இந்திய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கம். கொஞ்ச நாளுக்கு முன்னால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அண்ணன் வந்து அண்ணன்னா அண்ணன் திருமாவளவன் அவர்கள், அவர் தானே அந்த கட்சியினுடைய நிறுவனர், விசிகா. அவர் இவரை நீக்கி ஆறு மாதம் நீக்கி நீக்கிட்டாருன்ற கேள்விப்பட்டோடனே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் சொல்லியிருந்தேன். அவர் வந்து கடைசியில் ஒரு பே அவங்க எல்லாம் பண்ணிவிட்டு அந்த கடைசி பேரால் அவரை பற்றி சொல்கிறாங்க. சமரசம் இல்லாமல் எந்த பிரச்சனைகளுக்கும் தலையிடுவேன் தமிழ்நாட்டு மக்களுக்காக, அதுவும் அடித்தட்டு மக்களுக்காகன்னு சொல்கிற மாதிரி அவர் அந்த பேட்டி வந்தபோதே அவர் வந்து விலக போகிறாருன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் தான் சொல்லியிருந்தேன், அவருக்கு அந்த கட்சியில் இருக்க மாட்டார், இனிமேல் வேறு எதெல்லாம் போவார், கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்தான் போவார்ன்று எனக்கு என்னுடைய எண்ணம் மாவட்டம் சொல்லிச்சின்னு சொன்னேன். நடந்துக்குது. நீ கட்சி விட்டு வெளியே. அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். sholavaram.